ஏப்ரல் 29 கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீபா ஆசைப்பட்ட மாதிரியே கார்த்திக் தீபா ரெண்டு பேருமே ரோட்டோரமாக இருக்கிற சின்ன கடையில் அவங்களுடைய டின்னரை முடிச்சிட்டாங்க. அப்போ தான் தீபா சொல்கிறாங்க, சார் நம்ம இன்னைக்கு இந்த ராத்திரியில் நிலா வெளிச்சத்தில் இந்த லைட்டு வெளிச்சத்தில் நம்ம பேசாமல் வீட்டுக்கு நடந்தே போயிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தீபா, நீங்கள் என்ன தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா இல்லை தெரியாமல் பேசுகிறீங்களா? நம்ம வீட்டுக்கு போகணும்னா இன்னும் 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆட்டோவில் போனோம்னாவே நமக்கு 1/2 அன் ஹவருக்கு அதிகமாக தான் ஆகும். நடந்தெல்லாம் போனோம்னா ராத்திரி 12 மணிக்கு மேலே ஆயிரும். பரவாயில்லையா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சார், ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம வெளியே வந்திருக்கிறோம், அதுவும் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் மிஸ் பண்ண விரும்பலை. கண்டிப்பாக நீங்கள் என் கூட இன்றைக்கி இப்படி தான் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க உங்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு ஆசை கூட இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. சார், இதெல்லாம் சின்ன சின்ன பொண்ணுங்களுக்கு வரக்கூடிய ஆசை தான், அதே மாதிரி தான் எனக்கும், இதில் என்ன இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு வர்றப்ப தான் குல்ஃபி ஐஸ்காரங்க குல்ஃபி ஐஸை விற்றுட்டு வர்றாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் எனக்கு குல்ஃபி ஐஸு சாப்பிடணும் போல் இருக்குது, வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எங்க இந்த டைமில் குல்ஃபி ஐஸ்லாம் வாங்கி சாப்பிட்டா சளி தாங்க பிடிக்கும், அதுவும் நீங்கள் பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய குரல் என்னத்துக்கு ஆகும், பேசாமல் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் என்ன சார் நீங்கள், அதெல்லாம் முடியவே முடியாது, எனக்கு குல்ஃபி ஐஸு இப்போ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு தீபா பிடிவாதம் பிடிக்கிறாங்க. என்ன நீங்கள் சின்ன குழந்த மாதிரி பிடிவாதம்லாம் பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, சரி இருங்க நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு கார்த்திக் போய் 2 குல்ஃபி ஐஸை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. சார் இந்த குல்ஃபி ஐஸில் எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இந்த குல்ஃபி ஐஸை வாங்கி சாப்பிட்ற எல்லாருமே கப்பல்ஸை தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த குல்ஃபி ஐஸை ராத்திரி நேரத்திலேயே விற்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த குல்ஃபி ஐஸு கடைக்காரங்க சொல்கிறாங்க, தம்பி உன் ஒய்ஃபுக்கு எதுவுமே தெரியாதா, பேசாமல் நான் என்ன ஏதுன்னு சொல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. சார் உங்கள் வேலையை பாருங்க சார், என்னோட ஒய்ஃபுக்கு நான் எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லி புரிய வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி தீபாவை தனியாக கூட்டிகிட்டு வந்தாடுறாங்க. எங்க இந்த குல்ஃபி ஐஸில் நிறைய பாதாம் பிஸ்தா இதெல்லாம் வந்து சேர்த்துருப்பாங்க, அதனால தான் இந்த குல்ஃபி ஐஸை ராத்திரியில் வந்து விற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், இப்போ தான் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க தீபா. அதுக்கப்புறமா கார்த்திக் தீபா ரெண்டு பேரையுமே அந்த குல்ஃபி ஐஸை சாப்பிட்டுக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் நான் உங்களுக்காக ஒரு பாட்டு பாடட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ராத்திரியில் பாட்டா ரொம்ப நல்லா தான் இருக்கும், பாடுங்க, அதை கேட்டுக்கிட்டே நான் அது நம்ம வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தீபா கார்த்திகை நினச்சிக்கிட்டு சூப்பரான ஒரு பாட்டை வந்து பாடிட்டு இருக்கிறாங்க. அதில் தீபா வந்து கார்த்திக் மேலே எந்த அளவுக்கு ரொம்ப கேரிங்காக இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு கார்த்திக் வந்து லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து அந்த பாட்டு மூலமாக கார்த்திக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. தீபா வந்து இந்த அளவுக்கு நம்ம மேலே பாசமாக இருக்கிறாங்க, இந்த அளவுக்கு நம்மளை லவ் பண்ணுறாங்க, நாம தான் எத்தனை நாளாக அவங்கள நம்ம கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறோமோ அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே வீட்டுக்கும் வந்து சேர்ந்தாடுறாங்க. கார்த்திக் தீபா ரெண்டு பேரையுமே கை கோர்த்து தீபா வந்துட்டு கார்த்திக்குடைய தோளில் சாஞ்சிக்கிட்டு நடந்து வர்றதை ஐஸ்வர்யா, ரியா ரெண்டு பேருமே பார்த்தாடுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளோ கொழுப்புன்னு பார்த்தியா? வீட்டுக்குள்ளே நம்ம எல்லாருமே இருக்கிறோம், ஆனால் ரெண்டு பேரும் எங்கேயோ போய் ஊர் சுற்றிட்டு வர்றாங்க. இவங்கக்கிட்ட காரு எதுவுமே இல்லை, ஆனால் நடந்து தான் வர்றாங்க. ஆனால் இவ்வளோ சந்தோஷமாக வர்றாங்கன்னு பார்த்தியா? இவளை நம்ம சந்தோஷமாக இருக்க வைக்கக்கூடாது. இவளை ரெண்டு பேர்த்தையுமே எப்படியாவது சண்டையை மூட்டி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனையை உண்டாக்கி பெருசாக வெடிக்க வச்சு ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு ரியா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. என் அம்மாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு அந்த கார்த்திக் மட்டும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான், இவனோட சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு நாம தான் ஏதாவது பிளான் பண்ணணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம ஐஸ்வர்யா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. தீபா கார்த்திக் ரெண்டு பேரையுமே நடந்து வர்றதை பார்க்குறாங்க அபிராமி. இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை நம்ம இன்னும் சேர்த்து வைக்கவே இல்லை, நமக்காக தான் தீபாவும் அவளோட வாழ்க்கையை தொடங்காமையே இருக்கிறா. இவங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வைக்கிறதுக்கு நாம தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க.